Hi everybody, கூலி படத்தை யாராவது நல்லா இல்லை அப்படின்னு பொய்ய பரப்புனீங்கன்னா வீடு தேடி வந்து அடிப்பேன், பொதுமக்களின் அதிரடி. அது மட்டும் இல்லைங்க, ஒரு டாப் நடிகர் கூலி படத்தை காலி செய்ய 20 கோடி செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. யார் அந்த டாப் நடிகர் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறது முடியும். யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கு. இதை பொறுக்க முடியாத நடிகர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நியூஸ்ல பாத்தீங்கன்னா பேர் போடல, டாப் நடிகர் அப்படின்னு போட்டாங்க. யார் அந்த டாப் நடிகர் அப்படின்றத நீங்க இந்த தகவல் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். சரி, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இதனால நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பரப்புறாங்க. இந்த படத்தை காலி பணத்துல அவங்களுக்கு என்ன அதுல சந்தோஷம் இருக்கு அப்படின்னு தெரியல. சரி, எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பார்த்த பொதுமக்கள் நல்லா தானே இருக்கு, ஏன் தேவையில்லாம தப்பு தப்பா பொய்யான தகவலை பரப்புறாங்க நல்லா இல்லைன்னு, அவங்க நான் தேடி போய் உதைப்பேன் அப்படின்னு அதிரடியா பொதுமக்கள் பொங்கி எழுந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை பாருங்க. இந்த அடி யாரா இருக்கு அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணீங்க.
எவன் படம் நல்லா இல்லைன்னு சொன்னா வீடு தேடி அடிக்கணும். செம்மையா இருக்குது ஃபிலிம், எல்லாரும் வந்து பார்க்கணும்.
பாத்தீங்களா நண்பர்களே, பொதுமக்களுக்கே பிடிக்கல அவங்க பொய்ய பரப்புறது. அதாவது தலைவருடைய முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை கொடுத்திருக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அவருக்கு நான் வந்து ஹேட்ஸ்அப் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ அற்புதமா செதுக்கி இருக்காருங்க ஒரு ஒரு ஃப்ரேமும். கூலி படம் டெக்னிக்கல் வைஸாவும் ஸ்டோரி வைஸாவும் தலைவருடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ் வைஸாவும் அது பொதுமக்களை கொண்டாட வச்சிருக்கு. அதுவும் இல்லாம அனிருத் இசை சொல்லவே தேவையில்ல, ஃபைட் மாஸ்டர் எல்லாரும் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஏஐ அந்த பிளாஷ்பேக் சீன் அருமையா அது டெக்னாலஜியை பார்த்து எப்படி பண்ணாங்க அப்படின்னு பிரமிக்க வச்சிருக்கு. ஏன்னா பழைய வாய்ஸ் அப்படியே கொண்டு வந்துருக்காங்க, தலைவரையும் கொண்டு வந்திருக்காங்க, சத்யராஜும் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பாருங்க, இந்த தகவலை இணைச்சிருக்க பாருங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் நடிகர் அவர் தான் டார்கெட்டா, யாருக்கு அந்த 3 எழுத்து நடிகருக்கு அவரு டாப் நடிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இளையத்துல பாத்தீங்கன்னா கூலிப்படையே ஏவி விட்டுருக்காரா. இது படம் வர்றதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 3 நாள் முன்னாடியே பிளாப் அப்படின்னு கூவ ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்த தடவை அவங்களுக்கு பாட்ஷா பழிக்கல, மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கூலி படம் காலி ஆவறதுக்கு 20 கோடி வாரி அரைச்சிருக்காருங்க நம்ம விஜய். ஐயப்பா, அந்த டாப் நடிகர், நான் வேற பேரை சொல்லிட்டேனா, சஸ்பென்ஸ் உடச்சிட்டேனா, 20 கோடிங்க எங்கங்க? அதாவது விஜய் அண்ணா, நீங்க மாநாட்டுக்கு கூப்பிடுறீங்க உங்க ரசிகர்களை, கக்கூசு தண்ணி குடிக்கிறாங்க, கழிவு நீரை குடிச்சாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த 20 கோடி அவங்களுக்கு தண்ணியை வாங்கி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல. என்ன விஜய் அண்ணா, ஏன்னா இந்த பன்னி மூஞ்சி வாயனுக்கும் இந்த கரடி மூஞ்சி வாயனையும் பழைக்க வச்சுக்கிறீங்க, 20 கோடியா இதுக்கு? அது இல்லாம அவன் பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னா வேற எந்த ஒரு படத்துக்கும் இப்படி பண்ணலங்க, அவ்வளோ அட்டூழியம் பண்ணான். அது இல்லாம படம் வந்து ஒரு நாள் கூட ஆகலைங்க, லைவ்ல போடுறான் படம் நல்லா இல்லை அப்படின்னு எல்லாரையும் கூட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எந்த படத்துக்கும் பண்ணலையே, இவன் என்ன இப்படி பண்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ போகாதீங்க, படம் நல்லா இல்லை, ஐயோ ஐயோ நான் ஓடி வந்துட்டேன், நான் எனக்கு பிடிக்கல, இது பிடிக்கல, நான் சுக்கு காப்பி சாப்பிட்டேன். என்னையா இது, என்ன கொடுமை சரவணா இது? ஒரு படத்தை படமா பாருங்கடா. அது என்ன லாஜிக்கு? எங்க பிடிச்சிங்க லாஜிக்கு? வேற எந்த படத்துக்கும் லாஜிக் இல்லையா அப்படின்னு பார்த்தா எந்த படமே பார்க்க முடியாது, எந்த படமே நல்லா இல்லை. ஏன் புஷ்பா 2ல என்னையா லாஜிக்கு சொல்லுங்க? பொண்டாட்டிக்காக அவர் சிஎம் வேலைக்கு வாங்குவார், இது லாஜிக்கா? இது ஒரு கதையா? இது குப்பை கதை, அது ஓடிச்சு இல்ல. உங்களுக்கு ஏன் பொறுக்கல? இந்த படம் எங்கடா அதிக வசூல் பண்ற போதுன்னு இவனுங்க இப்படி சதித்திட்டம் பண்ணி 20 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இந்த தற்கூரி. இதெல்லாம் வந்து கேட்கக்குள்ள மனசு ரொம்பவும் என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு இந்த இது வந்து உங்க காலம்னு வச்சுங்களா, எங்களுக்கு ஒரு காலம் வரப்போகுது. அது என்ன காலம் அப்படின்றது நாங்க சொல்ல மாட்டோம். கண்டிப்பா உண்மையான, நான் சொல்றேன் எழுதி வச்சுங்க, உண்மையான உப்பு போட்டு துன்ற ரசிகரனா இருந்தா அவனுக்கு ஓட்டு போட மாட்டான், இது சத்தியம். அதே மாதிரி அவனை சார்ந்தவங்களும் அவன் ஃப்ரெண்டோ அவன் குடும்பத்தையோ எல்லாம் கேன்வாஸ் பண்ணி எப்படியாவது மாத்தி விஜய்க்கு ஒரு ஓட்டு கூட விழக்கூடாது அப்படின்றத என்னுடைய கோரிக்கையா இருக்கு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இதை பாருங்க, இதுவும் நியூஸ்ல வந்திருக்கு, என்ன அப்படின்றத பாருங்க. என்ன பாருங்க, இழைச்சிருக்கு பாருங்க. இப்படி இல்லாம விஜய் என்ன பண்ணுவீங்க? ஐயோ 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 ஐயோ, இவ்வளவு வைத்தறிச்சலா. இதை பாருங்க, கூலி படத்தை காலி செய்ய ரூபாய் 20 கோடி செலவு செய்த டாப் நடிகர், களம் இறக்கப்பட்ட நெகட்டிவ். அதை பார்த்து உங்களுக்கு தெரியும் யார் யாரு நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த பன்னி மூஞ்சி வாய, அப்புறம் எல்லாத்தையும் யார் யாரெல்லாம் கோல்டு காயின் கொடுத்தானோ எல்லாத்தையும் இறக்கிட்டான். ஓகேங்களா? நல்லா வச்சு செஞ்சிருக்க. ஆனா பாத்தீங்கன்னா அது என்ன பிரயோஜனமே இல்லை. மக்கள் இப்போ கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க, அதனால ஒரு எஃபெக்டும் இல்லை. இப்போ திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர்களே சொல்றாங்க, எதனால எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை. என்ன ஒரு எஃபெக்ட்னா ஏ சர்டிபிகேட், அதனால குழந்தைகள் வர முடியாம போயிடுச்சு. அதனால ஒரு 10-15% கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சரிவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த விஜய் ரசிகர்கள் பரப்புனதுனாலையும் விஜய் 20 கோடி கொடுத்ததுனாலையும் எந்த ஒரு எஃபெக்டும் கிடையாது அப்படின்னு ஆணித்தரமா அவங்களே சொல்லியாச்சு. இப்ப பாருங்க, அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாரி ஒரு கேவலமான ஒரு செயலை செஞ்சிருக்காரு விஜய். ஆனா இதை வந்து ஒருபோதும் நாங்க மன்னிக்கவும் மாட்டோம். வாழ்க்கையில இனிமேல் விஜய்க்கு இடமே கிடையாது. எவனாவது தலைவர் ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போட்டானா, ஓட்டு போடுன்னு நினைச்சாலே அவன் உண்மையான ரஜினி ரசிகன் கிடையாது அப்படின்றது மட்டும் உறுதி பண்ணிக்கிறேன். ஏன்னா உண்மையா உப்பு போட்டு சாப்பிடுற ரஜினி ரசிகன் கிடையாது அப்படின்னு நான் ஆணித்தரமா இங்க நான் சொல்லிக்கிறேன். ஆமாங்க, ஏன்னா இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மன்னிப்பும் கிடையாது. சரி, முன்னாடி யோசனை பண்ணோம், சரி இனிமேல் எதுக்கு பேசணும், அரசியலுக்கு போயிட்டாரு, சரி ஓகே எப்படியாவது போட்டோம் அப்படி விட்டோம். ஆனா இனிமேல் என்னென்ன கொடுமைகள் நடக்குதோ, என்னென்ன இவங்க குளறுபடி பண்றாங்களோ எல்லாத்தையும் நம்ம இந்த சேனல்ல போடுவோம்.
ஏன்னா நீ தலைவரை தொட்டு இருக்கக்கூடாது, எங்க பக்கம் நீங்க திரும்பி பார்க்க கூடாது. ஆனா ரசிகர்களே, இதுக்கப்புறம் அவங்க தலைவரையோ தலைவர் ரசிகர்களை பத்தியோ நினைச்சு கூட பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வச்சு செய்யணும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கை, அதுதான் நம்மளுடைய திட்டம். இனிமேல் அவங்க என்ன திட்டம் தீட்டுறது, நம்ம பண்ற அந்த செய்கை இனிமேல் காக்கா கூட்டம் கதற போகுது. அது மட்டும் உண்மையாயிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தலைவர் ரசிகர்கள் நம்ம சும்மா இருந்து புண்ணியமே இல்லை. ஏன்னா இது ரொம்ப ஓவரா போயாச்சு. என்னங்க இது, 20 கோடி செலவு பண்ணிருக்கீங்க ஒரு படத்தை ஃபிளாப் ஆக்குறதுக்கு, அசிங்கமா இல்லை? அதுவும் இல்லாம ஒரு நல்ல படத்தை, ஏதோ நல்லா இல்லாத படத்தை சரி ஏதாவது பண்ணிட்டு போயிட்டா சரி பரவாயில்ல நல்லா இல்லப்பா அப்படின்னு விட்டு போயிடுவோம். மக்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த படத்தை நீங்க ஃபிளாப் ஆகணும்னு நினைச்சிருக்கீங்கன்னா உங்களை நாங்க என்ன பண்ணணும்? ரஜினி ரசிகர்களை நீங்க கண்டிப்பா அவங்களுக்கான பதிலடி கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை தவறா பொய்யான தகவலை பரப்பும், படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்றவங்கள தேடி போய் உதைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பெண்மணி. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா நீங்க சொல்லியே ஆகணும். ஏன்னா சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. நாமளும் இனிமேல் மூடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அவங்க ஏறி தலை மேல மிதிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்மளாலெல்லாம் வந்து பொறுத்துக்க முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஆனா இப்போ அவங்க லிமிட்டையே மீறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகே நண்பர்களே, இந்த தகவலை முடிஞ்ச வரைக்கும் எல்லா ரசிகர்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.